அந்த வாங்கிட்டு வந்த மாவை போட்டதில் ரெண்டு கொடுத்தான். அதுலேயும் ஒன்று கிடந்தது, அவனும் வேணான்னு திருப்பி விட்டானா. அவன் முன்னமெல்லாம் அந்த சப்பாத்தி நிறையா திங்கிறது கிடையாது. ஏன்
சப்பாத்தி கரெக்டாக ரெண்டு மூணு தான்மா.
சோறு பித்த புள்ள தான். ஒரு இட்லி சுட்டேன்னா அந்த கார சட்னி அதே தான் வச்சு கொடுத்தேன். தேங்காய் சட்னி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு. பொடியோட ரொம்ப திங்கல அவன். அவங்க கொடுத்த பொடி அப்படியே தான் டப்பாவில் இருந்தது. ராத்திரி கொட்டி எண்ணெயை தடவி ஊற்றி கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டான். என் மனசாட்சி சாப்பிட்டான், நல்லா சாப்பிட்டா. ரெண்டு இட்லி ஒரு இட்லி இருக்கும் ஒரு நாளைக்கு. சமயத்தில் மூணு இட்லி. நேற்று தான் நாலஞ்சு இட்லி வச்சுட்டான்.
நான்லாம் 40 இட்லி 50 இட்லி தான்.
நேற்றே இட்லி அப்படியே இருந்தது.
அதான் நேற்று நான் ரொம்ப திங்கலை.
அம்மா, இட்லி சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லைல்லம்மா, எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம்ல.
சோறு ரெண்டு நாளாக சரியாக திங்கலை.
திருப்பி அவன் சாப்பிட்டதை தான் நான் சொல்கிறேன். அப்புறம் இவ்வளோத்துக்கு பட்டினியாக இருந்தா சோறு ஒரு டம்ளரு இது அரிசி போடுவேன், ஆக்கி கொண்டு வைப்போம்.
2 நாளாக சோறு சரியாக திங்கலைக்கா.
அது இம்மா சோறு தான் மீந்திருக்கும். அது அவங்க சாப்பிட்றாங்களா? இந்த அளவுக்கு நீ எதுக்கு கடத்த? இப்போ கொஞ்சம் உடம்பு தேத்தியாச்சா இந்த 48 நாளில்? அம்மா சோறு தான் திம்பான், ரெண்டு வா சோறு தான் திம்பான். அன்றைக்கி கீரை குழம்பு வச்சு அவன் சோறை திங்கல, அதான் படைச்ச சோத்தை மட்டும் தான் தின்னான். அது அப்படியே வந்திருக்கு. நானும் பார்க்கல சோத்தை.
அதான் சோறு எப்படியே இருந்தது.